வேத பயணத்தில் இன்று நாம் பார்க்க போவது சரியாய் மகிழ்ச்சியாக்குவார். தொண்ணூறாம் சங்கீதம் பதினைந்தாம் வசனம். நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும். தேவனுடைய மனிதனாகிய மோசே கர்த்தரை நோக்கி ஜெபித்தது, தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காலம் உண்டு. துன்பத்தை அனுபவிக்க ஒரு காலம் இருந்தது. அந்த துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் கர்த்தர் உங்களை மகிழ்ச்சியாக்க போகிற காலம் உண்டு. ஆம், இன்றைக்கு கர்த்தர் உங்கள் வாழ்வில் நீங்கள் இழந்த எல்லாவற்றையும் திரும்ப உங்களுக்கு கொடுத்து நீங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் உங்களை மகிழ்ச்சியாக்க போகிறார். நாம் ஜெபிப்போம். அன்பின் பிதாவை, கேட்ட வார்த்தையின்படியே நீர் எங்களுக்கு செய்ய போற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.